கடவுளை தேடுகின்ற ஒரு பாதையில் குருவை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆ
இல்லை, இப்போது கடவுள்னா நீங்கள் எந்த கடவுளோ எனக்கு தெரியல. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கடவுள் வச்சுருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒன்று வச்சுருக்காங்க தானே.
நிச்சயமா
ஒரு ஒரு கலாச்சாரத்தில் ஒரு ஒரு விதமாக வச்சுருக்காங்க கடவுளைன்னா. எப்படின்னா, நான் இப்படியே அமெரிக்காவில் இந்த நேஷ்வில் என்ற ஒரு ஊரில் நான் பேசியிருக்கிறேன். நான் ஏதோ அவருக்கு ஒரு ஜோக் சொல்கிறேன். ஜோக் சொல்கிறப்போ கடவுள் பற்றி ஏதோ பேசுகிறப்போ நான் அவன்னு சொல்லிட்டேன். அங்கே நாலு பேர் லேடிஸ் உங்கள் மாதிரி நின்றுட்டாங்க. அப்படின்னா கடவுள் நீங்கள் ஆனன்னு நினச்சிக்கிறீங்களா?
அதானே.
உங்களுக்கு வந்துச்சு அது என்ன இப்போது?
அது ஏன் பொதுவாக ஜென்ரலாக ஒரு வார்த்தை அவன்னு சொல்கிறோம்?
அதான் நீங்கள் ஆனன்னு. அம்மா இல்லைம்மா, நான் ஜோக்கு தானே சொன்னேன். அப்படி இல்லை, நீங்கள் அவனன்னு சொல்லிட்டீங்க, கடவுள் ஆனன்னு நினச்சிக்கிறீங்களா? இப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய விவாதம் நடக்குது.
கடவுள் ஆனா பெண்ணா,
கடவுள் ஆனா பெண்ணான்னு பெரிய விவாதம் நடக்குது. நம்ம நாட்டில் நமக்கு அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை. நமக்கு ஆண் கடவுள் இருக்கிறாங்க, பெண் கடவுள் இருக்கிறாங்க, மாடு கடவுள் இருக்கிறாங்க, பாம்பு கடவுள் இருக்கிறாங்க, யானை கடவுள் இருக்கு, எந்த எல்லா விதமான கடவுள் நாம் வச்சுருக்கோம்.
குழந்தை கடவுளும் இருக்கு,
எல்லா விதமாக வச்சுருக்குறோம், ஒன்று ரெண்டு இல்லை. எதுக்குன்னா நமக்கு தெரியும் இது ரொம்ப ஒரு அறிவான ஒரு கலாச்சாரம். நாளைக்கு யார் யார் என்ன பிரச்சனை பண்ணுவாங்களோ, இப்போவே நம்ம எல்லாரும் கடவுள்னு சொல்லிட்டா நமக்கு பாதிப்பு இல்லை. இவர் இந்த இதி அமீன் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த உகாண்டா அவர் சொன்னாங்க கடவுள் கற்பாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, ஓகே,
நானும் சரி அந்த சொல்லிக்கிறேன். என்னத்துக்குன்னா வெ வெள்ளையாக இருக்கிறவங்க கடவுள் வெள்ளை வெள்ளை கலராக இருந்தால் கற்பாக இருக்கிறவங்க கற்பாக தானே இருப்பான்.
கடவுள் ஆமா ஆ
ம் அது ஒரு பெரிய விவாதம் நடக்குது இப்போ அமெரிக்காவில்.
ம் ம்
கடவுள் கற்பாக இருக்காங்களா வெள்ளையாக இருக்கிறாங்களான்னு. அது ரெண்டு எலெக்ஷனில் செட்டில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, ஆகலை. ஆனால் அவருக்கு எல்லாமே தெரியல.
ஆ
என்னதுக்குன்னா அவர் கடவுள் பார்த்ததில்லை.
ஓகே,
அங்கே எல்லா கடவுளுடைய தூத்தர் போயிட்டாங்க, அவரோட பையன் போயிட்டான், கடவுள் அங்கே போகல.
ம்
நம்ம நாட்டில் நம்ம ப நம்ம நாட்டில் பிறந்தவங்க ரொம்ப இது பெருமை என்னென்னா, கடவுளே இங்கே ஒம்பது தடவை வந்துட்டாங்களாம்.
ம்
ஒம்பது தடவை, ஒம்பது அவதாரம் தெரியும் தானே.
ம் நிச்சயமா
நான் எப்போவுமே அதுக்கு நம்ம இந்தியன்ஸ்க்கு நான் சொல்லியே இருப்பேன், எதுக்கு இப்படின்னா க கடவுள்னா ப்ரௌனாக இருக்கிறாங்க நம்ம ஆள் சொல்கிறாங்க. என்னத்துக்கு நான் பார்த்துருக்குறோம் கண்ணில். நான் சொல்கிறேன் எதுக்குன்னா, கடவுள் அங்கே எல்லா தூத்தரு பையனும் ஏதோ அனுப்பிட்டாங்க வேலை பண்ணிக்கோன்னு. இங்கே நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்கு அவர் இவர் அனுப்பினா ஆகாதான் பாவம் அவனே வந்தா ஒம்பது தடவை ஒம்பது தடவை வந்தாலும் தோல்வி போயிட்டான்.
அவரே
ஒன்றும் பண்ண முடியலையே. அப்படி தானே இருக்கிறாங்க மக்கள், பார்த்தா தெரியுது தானே, ஒன்றும் வேலை நடந்த மாதிரி தெரியல. இதனால நான் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு கலாச்சாரத்தில் ஒரு ஒரு நம்பிக்கை வச்சுருக்குறோம். எதுக்கு நம்பிக்கைன்னா, எது நமக்கு தெரியாதோ அது தெரியாதுன்னு ஏற்றுக்கிற பக்குவம் இல்லை நமக்கு.
இந்த அளவுக்கு பண்ணிக்கலாமே மனிதனு. எனக்கு தெரிஞ்சது தெரியும், தெரியாதது தெரியாது. எது தெரியாதோ அது எல்லாமே நம்பிக்கை. கடவுள்னா அவர் எங்கே இருக்கிறாங்க, அவர் பர்த்டே எப்படி, அவர் மனைவி எப்படி, அவர் குழந்தை எப்படி, எல்லாமே தெரியும் விஷயம். ஆனால் இது பற்றி ஒன்றும் தெரியல. இது பற்றி கொஞ்சம் புரிஞ்சால் இது நல்லா நடத்துக்க முடியும். இந்த உடல் எப்படி செயல்படுது, இந்த மனம் எப்படி செயல்படுது, இந்த உயிர் எப்படி செயல்படுதுன்னு உணர்ந்தீங்கன்னா இந்த உயிர் ஒழுங்காக நடத்துக்க முடியும். இப்போது சொர்க்கம் எப்படி நடக்கிறதுன்னு எல்லாமே தெரியும், நடக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்கே எப்படி நடக்கிறதுன்னு புரியலையே, பக்கத்தில் இருக்கிறவங்க கூட எப்படி நடந்துக்கணும்னு தெரியலையே. சொர்க்கத்தில் போய் எப்படி இருக்குதுன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. என்னத்துக்குன்னா கற்பனையில் நீங்கள் என்னென்னமோ பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக மனிதன் இந்த நிலைக்கு வரணும். எனக்கு தெரிஞ்சது தெரியும், தெரியாதது தெரியாது. பரவாயில்லையா? எனக்கு எனக்கு தெரியாது அன்றதுல ரொம்ப மகத்தான சக்தி இருக்குது. எப்போ எனக்கு தெரியாத நான் உணர்றேனோ, அனுபவபூர்ணமாக எனக்கு தெரியாதுன்னு எப்போ நான் உணர்றேன், தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் தடுத்த முடியாது. எப்போ ஆர்வம் வந்துருச்சியோ தேடுதல் வந்துடும். தேடுதல் வந்துருச்சுன்னா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப தூரமாக இல்லை, பயணம் ஆரம்பிச்சுடு தானாவே.
அந்த பயணம் ஆரம்பிச்சிடும். நிச்சயமா.
நமக்கு எது எது தெரியாதோ அது எல்லாமே ஒரு நம்பிக்கை கொண்டு வந்துட்டான். நமக்கு ஒரு நம்பிக்கை, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ரெண்டு பேரும் சண்டை நடந்தே இருக்குது உலகம் முழுக்கமாக. உலகத்தில் நடக்கிற சண்டை எல்லாமே நல்லதுக்கு கெட்டதுக்கு நடுவில் சண்டைன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி இல்லை. அது ஒரு மனிதனுக்கு இருக்கிற நம்பிக்கை, இன்னொரு மனிதனுக்கு இருக்கிற நம்பிக்கை, இந்த ரெண்டு நம்பிக்கை சண்டை போட்டுக்குது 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 போயே இருக்குது. கொலை நடந்தே இருக்குது, நிறுத்த மாட்டாங்க. என்னத்துக்குன்னா உங்களுக்கு ஒன்று நம்பிக்கை, அவருக்கு ஒன்று நம்பிக்கை. நம்பிக்கைன்னு அர்த்தம் என்னன்னா தெரியாதது கற்பனை பண்ணி வச்சிருக்கிறேன்னு. எதுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கலாமே.